ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராகிட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசை பண்ண போகிறேங்க. மரவள்ளி கிழங்கு வச்சு தோசை பண்ண போகிறேன். எங்கள் ஊரில் வந்து நாங்கள் இது மரிச்சினி கிழங்குன்னு சொல்லுவோங்க. மரிச்சினி கிழங்குன்னு சொல்லுவோம். வே வெளியூர்லெல்லாம் ஏலல கிழங்கு, கப்பை கிழங்கு, குச்சி கிழங்கு இந்த மாதிரி நிறைய பேர் வச்சுருக்காங்க. உங்கள் ஊரில் என்ன கிழங்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எங்கள் ஊரில் ம மரிச்சினி கிழங்குங்க. எங்கள் ஊரில் வந்து நாங்கள் மரிச்சினி கிழங்குன்னு தான் சொல்லுவோம். இந்த கிழங்கு வச்சு இன்றைக்கி தோசை பண்ண போகிறேன். பாசி பயிர் கூட போட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பாசி பயிர் நைட்லேயே ஒரு டம்ளர் ஊற போட்டிருக்காங்க. நைட்டில் நம்ம காலையில் பண்ணதாக இருந்தால் நைட்டில் ஊற போட்டுடணும். நைட்டில் பண்ணதாக இருந்தால் காலையிலே ஊற போட்டுடணுங்க. ஊற போட்டு வச்சிருந்தோம்னா பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்திங்க பாசி பயிரெலாம் சாப்பிட்றது. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். மரவள்ளி கிழங்கு வச்சு நம்ம எப்படி தோசை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்கதா இருந்தால் தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. யாருமே லைக் பண்ண மாட்டேங்கிங்க, ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க, இந்த ஏழு நாள் தோசை, ஏழு நாள் தோசையில் இது வந்து நாலாவது நாள் தோசைங்க. நாலாவது நாள் தோசை இது வந்து. அப்புறம் இன்னும் மூணு நாளைக்கு போட்டு அப்புறமாட்டு ஃப்ரை ரைஸு இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் பண்ணி போடுவேன். பார்த்து வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு, ஸ்கூலுக்கு போகிற குழந்தைகளுக்கு, பேச்சுலர் பசங்களுக்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இலையில கிழங்க சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணணுங்க. பெரிய பீஸாக கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அரையாது, மிக்சியில் கட்டி கட்டியாக கிடக்கும். சின்னதாட்டு கட் பண்ணிங்கன்னா சீக்கிரம் அரைஞ்சிருங்க. அதனால் நம்ம சின்னதாட்டு கட் பண்ணிடலாம். இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிவிட்டு நம்ம தோல் எடுத்துக்கிடணும். நிறைய பேருக்கு இந்த கிழங்கு பற்றி தெரியாதுங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எங்கள் ஊர் சைடெலாம் இது ரொம்ப ஃபேமஸ்ஸு. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த கிழங்கு வச்சு தான் நாங்கள் டிஃபன் பண்ணுவோம். மீன் குழம்பு அது வச்சு சாப்பிடுவோம். இல்லைட்டா கறி மாதிரி வச்சு பழைய சாதத்துக்கு கறி மாதிரி வைப்போம். கறி மாதிரி வச்சு பழைய சாதம் சாப்பிடுவோம். நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பழையது கிடந்தனாலே கிழங்கு வாங்கி கறி வச்சுருவோங்க. அது இல்லைன்னா கிழங்கு வாங்கி தாளிப்போம். துண்டு வெட்டி போட்டு அவிச்சு வரமிளகா சுட்டு நம்ம மிளகாத்தப்பொடி மாதிரி பண்ணி பொடி மாதிரி பண்ணி சாப்பிட்டோன்னா நல்லாயிருக்கும். முக்கால்வாசி நாள் எங்கள் வீட்டில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கிழங்கு தாங்க. கேரளா சைடு எங்களுக்கு. அதனால் ரொம்ப கிழங்கு தான் யூஸ் பண்ணுவோம் அதிகமாட்டு. தோல் அப்புறம் உரிச்சாச்சு. தோல் உரிச்சு வந்துச்சுனாலே அவிக்கிறதுக்கு நல்ல கிழங்குன்னு சொல்லுவாங்க. சீக்கிரமாக அவிஞ்சிரும்னு சொல்லுவாங்க தோல் உரிஞ்சிச்சுன்னா. தோலை உரித்து எடுத்தாச்சு. இதை சின்ன பீஸாட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ரெண்டு நாள் தோசை பண்ணி போட்டிருக்கேன். யாருமே கமெண்ட்ஸ் பண்ணல. அடுத்தால என்ன வெரைட்டி தோசை வேணும்னு பார்த்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணணுன்னா தான் எனக்கு போடுறதுக்கும் இன்ட்ரெஸ்டாக இருக்கும். இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிவிட்டு நம்ம சின்னதாட்டு நறுக்கி எடுத்துக்கணுங்க. உள்ளே இருக்க நாரை எடுத்துருங்க. வேர் வேர் வந்து அது அரைப்படாது. இதுக்கு வந்து இன்றைக்கி தேங்காய் சட்னி தான் வைக்க போகிறேன். மல்லித்தழை போட்டு தனியாக கிழங்கும் நீங்கள் அடை மாதிரி பண்ணலாம். அடை மாதிரி பண்ணிங்கன்னா கொஞ்சம் அரிசி போட்டு அரைச்சி கொஞ்சோண்டு உளுந்து போட்டு நம்ம அரைச்சி அடை மாதிரி பண்ணலாம். வெங்காயம்லாம் நிறைய கட் பண்ணி போட்டு தாளிசம் பொடி ஊற்றி அடை பண்ணலாம். அதுவும் நல்லாயிருக்கும். நிறைய வகையில் பண்ணலாங்க. புட்டை வைக்கலாம் ஏழை கிழங்குல. கண்டி கிழங்குன்னு சொல்லுவாங்க. இந்த துண்டு வெட்டி போட்டு அவிச்சு காய போட்டு வச்சுருப்பாங்க. அதெல்லாம் நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது பஞ்சங்க. ஏழு வருஷம் பஞ்சம் வந்துட்டு, மழை தண்ணி இல்லாமல் ஏழு வருஷம் பஞ்சம். அப்போ வந்து ரேஷனில் உள்ள அரிசி இந்த மாதிரி மரவள்ளி கிழங்கு தான் வச்சு தாளித்து சாப்பிடுவோம். தண்ணி கிடையாது. தண்ணி இல்லாமல் விவசாயமும் இல்லாமல் சாப்பாட்டுக்கு ரொம்ப பஞ்சமாக போயிட்டு அந்த நேரத்தில் அந்த கிழங்கு தாங்க எங்களுக்கு கை கொடுத்துச்சு. எங்கள் ஊர்லலாம் ராசா ஊர்னு ஒன்று இருக்குது. அந்த ஊரில் தான் போய் வாங்கிட்டு வருவோம் நாங்கள் கிழங்கு வந்து. நான் குழந்தைகளும் நிறைய இருப்பாங்க வீட்டில். அதனால நிறைய வாங்கினா தான் காணும். காலையில் நைட்டுக்கெலாம் கிழங்க வச்சு தாளித்து சாப்பிடுவோம். மதியம் ஒரு நேரத்துக்கு சோறு பண்ணி சாப்பிடுவோம். அரிசி கூட கிடைக்காதுங்க. அந்த அளவுக்கு கஷ்டமாயிட்டு நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது நல்ல பஞ்சம். அப்போ வந்து இப்போ அந்த மாதிரி பஞ்சம் வரல. அதுக்கப்புறமாட்டு இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சு. வேற புறம் எடுத்துட்டு கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். முன்னால் எங்கள் தோட்டத்துலலாம் நாங்கள் போடணும் கப்பக்கிழங்கு வந்து. இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. இதை கழுவி எடுத்துக்கலாம். இப்போ கிழங்கு வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. கிழங்குக்கு வந்து பச்சை மிளகா ஒரு ரெண்டு மிளகா போட்டுக்கலாம் அரைக்கிறதுக்கு. அப்புறமா ஒரு துண்டு இஞ்சி கிழங்கு போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஜீரகமும் மிளகும் போட்டுக்கலாம். ஜீரகம் போடுங்க, நல்ல மணமாக இருக்கும். மிளகும் போட்டுக்கோங்க. ஒரு நாலஞ்சு பல் பூண்டு அரிசி போட்டுக்கலாங்க. இது வந்து கிழங்கு இதெல்லாம் வாயு வந்து கலைச்சிரும். அதனால் சின்ன பூண்டுன்னா ஒரு நாலஞ்சு போட்டுக்கோங்க. பெருசுனா ஒரு மூணு போட்டுக்கோங்க. இதையும் போட்டாச்சு. இப்போ பாசி வேற போட்டுக்கலாம்.
நிறைய இருந்ததுன்னா ரெண்டு பேட்சாக போட்டு அரைச்சிக்கோங்க. இது கூட உப்பு போட்டுக்கலாம். மிளகாவுக்கு பதில் வரமிளகாவும் போடலாம் அரைக்கிறதுக்கு, அதுவும் பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைஞ்சிருச்சு. கொஞ்சம் கொஞ்சம் அரைச்சிக்கிடலாம். நல்லா மணமாக இருக்குங்க ஜீரகம் பூண்டெல்லாம் போட்ட உடனே. இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். நிறைய தண்ணி ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அரைங்க. இப்போ அரைச்சாச்சுங்க, நல்லா மையாக அரைச்சாச்சு. மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணியாச்சு. கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம அலசி விட்டுக்கலாம். அடை தோசைக்கு வந்து கொஞ்சம் கட்டியாக வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயத்தை வந்து பொடிசாக கட் பண்ணி கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்புலாம் போட்டு நல்லா வதக்கி நம்ம இதில் ஆட் பண்ணி சுட்டோம்னா அடைங்க. இன்றைக்கி நான் தோசைக்கு தான் பண்ணியிருக்கேன். அதனால் வெங்காயத்தை கையை கொண்டு பிசைஞ்சு நான் போட்டு பண்ண போகிறேன். கொஞ்சோண்டு மல்லித்தழை ஆட் பண்ணிடலாம். கருவேப்பிலை தழை கொஞ்சம் போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து எவ்வளோ பொடிசாக கட் பண்ணணுமோ அவ்வளோ பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இதை கையை கொண்டு பிசைஞ்சிடணுங்க. மணமும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அடக்கி பண்ணதாக இருந்தால் நீங்கள் வதக்கி போட்டு பண்ணுங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதக்கி வச்சு பாருங்கள். நல்லா பொடிசாக பிசைஞ்சு எடுத்தாச்சு. இதையும் ஆட் பண்ணிடலாம். இதை மிக்ஸ் பண்ணிடலாம். தேவையான பொருள் எல்லாமே ஆட் பண்ணியாச்சு. எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அப்படியே நம்ம விட்டு தோசை ஊற்றிடலாங்க. இது ஒரு ஓரத்தில் வச்சுட்டு இதுக்கு ஒரு சட்னி தாளிச்சிக்கலாம் நம்ம. இதுக்கு வந்து வேறு எந்த சட்னியும் நல்லா இருக்காது, தேங்காய் சட்னி தான் நல்லாயிருக்கும். அதனால் தேங்காய் சட்னி அரைச்சிக்கலாம். இப்போ பச்சை மிளகா ரெண்டு மிளகா ரெண்டு மிளகா ஒரு துண்டு இஞ்சிங்க. இஞ்சி வந்து ஒரு துண்டு போட்டுக்கோங்க. அப்புறமா தேங்காய் தேவையான அளவுக்கு தேங்காய் போட்டுக்கோங்க. ரெண்டு பல்லு பூண்டு அரிசி, அப்புறமா கொஞ்சம் மை மல்லித்தழைங்க. இது மேலே கொஞ்சம் பொட்டுக்கடலை போட்டுக்கலாம். பொட்டுக்கடலையும் போட்டாச்சு. உப்பு ஆட் பண்ணிடலாம்.
இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னிக்கு அரைச்சி எடுத்தாச்சுங்க. இந்த மாதிரி கட்டி அரைச்சிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்சி சாரை கழுவி ஊற்றிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு ஒரு தாளசம் பண்ணிடலாம். தாளசம் பண்ணதுக்கு கடாயை அடுப்பில் வச்சுக்கிடலாம். எண்ணெய் ஆட் பண்ணியாச்சுங்க. கொஞ்சம் கடுகு உளுந்தம்பருப்பு ஆட் பண்ணிடலாம். கடுகு அரை டீஸ்பூன், உளுந்தம்பருப்பு அரை டீஸ்பூன், அப்புறமா வரமிளகா ஒன்றுங்க. இப்போ கருவேப்பிலை ஆட் பண்ணிடலாம். சூப்பராகிட்டு சட்னி தாளிச்சாச்சு. நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. சட்னியில் ஆட் பண்ணிடலாம். தாளசம் பண்ணியாச்சுங்க. சூப்பராகிட்டு சட்னி ரெடி. இப்போ நம்ம தோசையை சுட்டுக்கலாம். தோசைக்கல்ல அடுப்பில் வச்சாச்சு. இப்போ நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போ நல்லா கல் காஞ்சிருச்சு. நம்ம கொஞ்சோண்டு ஃபஸ்ட்டு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தோசை சுடும்போது கொஞ்சோண்டு தண்ணி ஆட் பண்ணி தொடச்சிங்கன்னா நல்லா பாட் பாட்டாக வருங்க உங்களுக்கு. கல் வந்து ரொம்ப ஹீட்டாக இருந்துச்சுன்னா நம்ம மாவு ஊற்றும்போது சுருண்டு சுருண்டு போகும். இந்த மாதிரி ஒரு டிஷ் பேப்பர் வச்சு கரெக்டாக ஒரு துணியை வச்சு தொடச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம மாவு ஆட் பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு நைஸாக தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சாச்சுங்க. கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். ஓரத்தில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுங்க, அப்படின்னா நல்லா கிளம்பி வரும். ஒரு ப்ரெஸ்ஸை வச்சு நம்ம எல்லா இடமும் தேய்ச்சிக்கலாம். நல்லா வெந்துருச்சு. நம்ம திருப்பி போட்டுக்கலாம். பார்க்கையில எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்க. இப்போ வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்க பார்க்கறதுக்கு. அடுத்தது இன்னொன்று ஊற்றிடலாம்.
கொஞ்சம் வேகட்டும், நம்ம எண்ணெய் ஊற்றிடலாம். இந்த மாதிரி நைஸாக தேய்ச்சிக்கணுங்க. இப்போ கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ப்ரெஸ் வச்சு இப்படி தேய்ச்சி விட்டுக்கோங்க. எல்லா இடமும் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ ஒன் சைடு வெந்துருச்சு, நம்ம திருப்பி போட்டுக்கலாம். கொஞ்சம் வேகட்டும், நம்ம எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் வெந்தால் போதும். இப்போ வெந்துருச்சுங்க, நம்ம எடுத்துக்கலாம். சூப்பராட்டு மரவள்ளி கிழங்கு தோசை ரெடிங்க. சூப்பராட்டு சட்னியும் எம்மி எம்மி தோசைங்க. ஏலல கிழங்கும் பாசி பயிரும் போட்டு தோசை பண்ணியிருக்கேன். நீங்கள் இது அடையாவும் பண்ணலாம், ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்குங்க டேஸ்ட் வந்து. நல்லா நைஸாக சுட்டாச்சு. சாப்பிட்டு பார்க்கலாம். எம்மி எம்மி ஏலையில கிழங்கு தோசை பண்ணியாச்சுங்க. சாப்பிட்டு பார்க்கலாம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. மரவள்ளி கிழங்குன்னே சொல்ல முடியாது யாரும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிட்டு பார்த்து எப்படி வந்துச்சுங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உண்மையிலே அட்டகாசமாக இருக்குது. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோல சந்திப்போம். பாய்.